Hello friends, 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடியாவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். எந்த ஒரு அவசர தேவைக்கும் ஏழை எளிய மக்கள் அனைவருமே சார்ந்திருப்பது நகைக்கடனைத்தான். இந்த நகைக்கடனை குறைந்த அளவு வாங்கிவிட்டு நகையை திரும்ப பெற முடியாமல் நிறைய குடும்பங்கள் தவித்து வருகின்றன. இதனை கருத்தில் கொண்டுதான் தமிழக அரசு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகள் வழியாக குறைந்த அளவுக்கு நகைகள் அடமானம், அதாவது நகைக்கடன் வாங்கியிருப்பவர்களுக்கு தள்ளுபடி அறிவிப்பை வழங்க போகிறாங்க. ஏற்கனவே கடந்த முறை தள்ளுபடி அறிவிப்பு 5 பவுன் வரைக்கும் தள்ளுபடி ஆகும்னு அறிவித்திருந்த நிலையில் தற்போதும் இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய கட்சிகள் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காங்க. இனி சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற சூழ்நிலையில் இதற்கான அறிவிப்பானது மிக விரைவில் கட்சிகளிடமிருந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் சொல்லியிருக்காங்க. இதில் எந்த டேட்லேருந்து எந்த டேட்க்கு நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு ப்ளஸ் வந்து எத்தனை சவரன் வரை தள்ளுபடியாகும் போன்ற டீட்டெயில்ஸ் வெளியாகலாம் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது.